ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. இன்றைக்கி வந்து தாமரையோட சேல் வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது அக்டோபஸோட டியூபரு. எல்லாமே வந்து நல்ல ஹெல்த்தி டியூபர்ஸ், நிறைய டியூபர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. 150லேருந்து 300 வரைக்குமான டியூபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அக்டோபஸோட ஃப்ளவர்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். மல்டி கலரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த டியூபர்ஸ் வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நல்ல ஹெல்த்தியான க்ரோட்டிப்போட வரக்கூடிய டியூபர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் சைஸு கேட்குறாங்க. சைஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுப்பக்கூடிய டியூபர்ஸோட சைஸ் வந்து அனுப்பி விட்றதா இருக்கும். ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்புகிறதா இருக்கும். அதுக்கப்புறமா வந்து தைகியோட டியூபர்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதில் வந்து கொஞ்சம் டியூபர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நல்ல பியூரான ஒயிட் கலர் தாமரை ஃப்ளவர் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த தாய்கியூ வந்து தைரியமாக வாங்கி வச்சுக்கலாம். எல்லாமே வந்து நல்லா ஸ்ப்ரவுட்டான ஹெல்த்தி டியூபர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. 150லேருந்து 300 வரைக்குமான டியூபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம பார்க்குறது ரெட் பியோனியோட டியூபர்ஸ். ஒரு டியூபர் தான் நீங்கள் என்னோட கையில் வச்சுருக்கிறது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்படியே மடல் மாதிரி நல்ல பெருசாக இருக்குது. நல்ல ஸ்ப்ரவுட்டான டியூபர்ஸ். இதில் வந்து 2 டப்பில் இருந்த டியூபரை தான் வந்து நான் சேர்த்து அப்படியே வச்சுருக்கேன். எல்லாமே வந்து நல்ல பெரிய டியூபர், நல்ல ஸ்ப்ரவுட்டான ஹெல்த்தி டியூபரு. அதுவும் இல்லாமல் இந்த ரெட் பியோனியோட ஃப்ளவர் வந்து அவ்வளோ பெருசாக பார்க்குறதுக்கு நல்ல டார்க் கலரில் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தாமரை மட்டும் இல்லாமல் வேறு ஃப்ளவர்ஸ் வேணும்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.